ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு மிளகாய் தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 200 கிராம் சீரகம் எடுத்துக்கிறேன். சீரகம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சோம்பு ஒரு 100 கிராம், மிளகு ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் ஒரு 25 கிராம் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். கட்டி மஞ்சள் ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். கட்டி மஞ்சள் இப்படியே போட்டிங்கன்னா காயாது, இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு 25 கிராம் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தை நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து வெயிலில் காய வச்சுக்கலாம். சிவப்பு மிளகாய் ஒரு கேஜி எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லி வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாம். வர கொத்தமல்லி ஒரு 2 கிலோ எடுத்திருக்கேன். 2 கிலோ வர கொத்தமல்லிக்கு 1 கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். வெயிலில் நல்லா ஒரு 2 நாள் காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சதும் மிளகாயில் இருக்கிற காம்பை கிள்ளிட்டு கொத்தமல்லியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிளகாய் தூள் ரெடி. நீங்கள் ஒரு 2 டைம்ஸ் போட சொல்லுங்கள், நல்லா நைஸாக இருக்கும். அப்போ தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணுங்கள். Thank you.